இந்தியாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது வெளியில் வருது. இஸ்ரேலோட ஒரு முக்கியமான ஏவுகணையை இந்தியாவில் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. அதை அந்தமான நிக்கோபாரில் வச்சு நாங்கள் சுக்கோய் 30லேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆயுதமானது, இந்த ஒரு மிசைலானது மட்டும் இப்போ சர்வீஸ்க்கு என்டர் ஆயிடுச்சுன்னா, நம்ம பாலகோட் ஸ்ட்ரைக் பண்ணோம்ல பாகிஸ்தானோட டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு, அந்த மாதிரி உள்ள நுழையணுன்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்திய எல்லைகளுக்கு உள்ள இருந்தே பாகிஸ்தானோட 250 கிலோமீட்டர் தொலைவுக்கு போயிட்டு இந்த ஏவுகணைகளால் தாக்க முடியும். இந்த வகையான எந்த ஒரு ஏவுகணையையும் பாகிஸ்தானால தடுக்க முடியாது. அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு ஒரு யமனா மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட இருந்து என்ன ஒரு முக்கியமான ஏவுகணை இப்போ இந்தியா கிட்ட இருக்கு? அப்படி உண்மையிலேயே இந்த ஏவுகணையால இதை எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை அடிக்க முடியுமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நானும் எல்லாருக்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா நம்ம இந்த ஏவுகணைகளை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸோட முக்கியத்துவத்தை பார்த்துருவோம். ஒரு மிசைலானது பறக்குது இல்லை அதோட டார்கெட்டை போயிட்டு அடிக்குதுன்னா இப்போ பெரும்பாலான ஏவுகணைகளில் பயன்படுத்தப்படுறது இந்த ஜிபிஎஸ்னு சொல்லக்கூடிய குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் தான். இது அமெரிக்காவோட கண்ட்ரோலில் இருக்க ஒரு டெக்னாலஜி. உலகம் முழுக்க இருக்க மிசைல்ஸில் பெரும்பாலான ஏவுகணைகளில் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த கார்கில் போரானது முக்கியமான டைம்ல நடந்துட்டு இருக்கப்போ இந்தியா போயிட்டு அமெரிக்கா கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க. எங்களுக்கு ஜிபிஎஸ் சிக்னல்ஸை கொடுத்து உதவுங்க, பாகிஸ்தான் மேல துல்லிய தாக்குதல் நடத்துறதுக்கு எங்களுக்கு இந்த டெக்னாலஜி தேவை. அவங்க கிட்ட நீங்க ஜிபிஎஸ் கொடுத்துட்டீங்க, ஆனா எங்க கிட்ட ஜிபிஎஸ் நீங்க பேன் பண்ணதுனால எங்களோட ஆர்டிலரி ஷெல்ஸா இருக்கட்டும், எங்களோட ராக்கெட்ஸ் எல்லாமே டார்கெட்டை விட்டு தள்ளி போய் விழுகுது. இதனால நீங்க எங்களுக்கு ஜிபிஎஸ் கொடுக்கணும்னு கேட்குறப்போ அமெரிக்கா இந்தியாவோட கோரிக்கையை நிராகரிச்சுட்டாங்க. உங்களுக்கு எங்களால் ஜிபிஎஸ்ஸை கொடுக்க முடியாது, நாங்கள் உங்களுக்கு ஜிபிஎஸ்ஸை கொடுத்தோன்னா உங்களால் பாகிஸ்தானு இழப்புகள் அதிகமாக ஏற்படும், அது எங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்தியா கேட்டதை பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு டைரக்டாகவே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்தியாவுக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம இந்த டெக்னாலஜியில் மற்ற நாடுகளை எதிர்பார்த்து நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் என்னதான் பாகிஸ்தானுக்கு இந்த அளவுக்கு அமெரிக்கா உதவி பண்ணாலும் இந்தியாவுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருந்தாலும் அது எல்லாத்தையும் தாண்டி அந்த போரில் நம்ம ஜெயிச்சிட்டோம். இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் புரியுது, வெளிநாடுகளோட தொழில்நுட்பத்தை நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே நம்பி இருக்கக்கூடாது. நாளைக்கே திரும்ப ஒரு பிரச்சனை வரப்போ இதே அமெரிக்கா திரும்ப இந்த ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்கன்றதுல எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் நமக்கான நேவிகேஷன் சிஸ்டம் நம்ம உருவாக்கணும். இப்போ நம்மளோட பெரும்பான்மையான ஏவுகணைகளை நம்மளோட சொந்த தொழில்நுட்பம் தான் இருக்கு. ஆனாலும் இதுல ஒரு சிக்கல் என்னன்னா, ஒரு முக்கியமான ஒரு சண்டை வரப்போ, ஒரு முக்கியமான ஒரு போர் உருவாகிறப்போ இந்த மேலே பறந்துட்டு இருக்க சேட்டலைட்ஸும் தாக்குதலுக்கு உள்ளாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எதிரிகிட்ட வந்து சேட்டலைட் கில்லர் மிசைல்ஸ் இருந்துருச்சுன்னா நம்மளோட மிலிட்ரி சேட்டலைட்ஸை அடிச்சிருவாங்க. அடிக்கிறது மூலியமா நம்மளோட மிசைல்ஸ் இன்அக்யூரேட்டாக மாறும், அதோட டார்கெட்டை விட்டு அது மிஸ் ஆகும். அதனால இந்த ஜிபிஎஸ் சிக்னல்ஸ் இல்லைனாலும் இல்லை இந்த நேவிகேஷன் சிஸ்டம்ஸில் இந்த மாதிரி சிக்னல்ஸை தவிர்த்து மற்றபடி வேற என்ன டெக்னாலஜிலாம் உள்ளே கொண்டு வரலாம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் முக்கியமான ரெண்டு விஷயம் ஆல்ரெடி இருக்கு, அதை இம்ப்ரூவ் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. ஒன்று infrared seeking and thermal imaging, அடுத்தது ஆப்டிக்கல் இமேஜிங் ஆர் டிவின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலும் இந்தியாவும் சேர்ந்து இந்த டைம்ல என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் கிட்ட பாப்பைன்னு சொல்லி ஒரு மிசைல் இருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் இதில் பல வேரியன்ட் இருக்கு. சப்மரைன்ல இருந்து லான்ச் பண்ற மாதிரி இருக்கு. இதோட ஏர் லான்ச்டு வேர்ஷனை ராக்னு ஒரு மிசைல் சொல்லுவாங்க. ஆல்ரெடி ஈரான் விஷயத்துல நம்ம இந்த மிசைலை பத்தி நிறைய பார்த்திருப்போம். இதோட இன்னொரு வெர்ஷனை இந்தியாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் ஒரு ஒப்பந்தமானது கையெழுத்தாவது. 2003 கிறிஸ்டல் மேஸ்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கான வேர்ஷனாக கொடுக்குறாங்க. ஆனால் பாப்பை மிசைலை பொறுத்த வரைக்கும் இந்த கிறிஸ்டல் மேஸுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. பாப்பை மிசைலோட அதிகபட்ச வெயிட்ன்றது 1400 கிலோ வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்மளோட இந்த கிறிஸ்டல் மேஸ் 1ன்றது 1100ல இருந்து 1200 கிலோக்குள்ள தான். அதே மாதிரி அதில் வார்ஹெட்டும் 400 கிலோ வரைக்கும் வைக்கலாம். ஆனால் நம்மளோட மிசைலில் 300ல இருந்து 330 கிலோக்குள்ள தான் வைக்க முடியும். 2019 பாலகோட் ஸ்ட்ரைக் நடந்துருச்சுல்ல, அப்போ நம்ம கிட்ட இந்த கிறிஸ்டல் மேஸ் 1 வேரியன்ட்ல மிசைல் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில காரணங்களால நம்மளால இந்த மிசைல்ஸை யூஸ் பண்ண முடியல. அப்போ மட்டும் நம்ம இந்த மிசைல்ஸை யூஸ் பண்ணியிருந்தோம்னா ஒரு வீடியோ எவிடன்ஸாவே இந்த மிசைல் போயிட்டு அட்டாக் பண்றதை நம்மளால கொடுத்துருக்க முடியும். ஆனால் அதுக்கு பதில் நம்மளோட ஸ்பைஸ் பாம்ஸை தான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்போ கிறிஸ்டல் மேஸ் 2க்கு வருவோம். அதை தான் நம்மளோட இந்தியா இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கிறிஸ்டல் மேஸ் 2வை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டல் மேஸ் 1 விட ரொம்பவே அட்வான்ஸ்டு ஒரு வெப்பன். ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலில் ரொம்பவே ஹை எஃபிஷியன்ட்டான ஒரு மிசைல்னு சொல்லலாம். இதோட வெயிட்ன்றது 1400 கிலோ வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் 380 கிலோவுக்கும் அதிகமான பிளாஸ்ட் ஃப்ராக்மெண்டேஷன் வார்ஹெட்டையும் வைக்க முடியும். அப்படி இல்லையா பெனட்ரேஷன் வார்ஹெட்டையும் வைக்க முடியும். இது வந்து ஒரு ஏர் டிஃபென்ஸ் கில்லர் மிசைல்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமே ஒரு சர்டைன் ஆங்கிளில் தான் அதோட ரேடார் கவரேஜ்ன்றது இருக்கும். இந்த மிசைலானது என்ன பண்ணுன்னா, இது லான்ச் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் டேரெக்டாக போயிட்டு அது தலை மேலே அடிக்கிற மாதிரி அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் யூனிட்டோ இல்லை அதோட லான்ச்சர் மேலேயோ அது தலையில போயிட்டு விழுகிற மாதிரி அந்த சர்டைன் ஆங்கிளில் விழுகிறதுனால இந்த மிசைலை அந்த அளவுக்கு ஈஸியாக இவங்களால இன்டர்செப்ட் பண்ண முடியாது. பாகிஸ்தானால மட்டும் இல்லை, சைனாவோட ரேடார்ஸில் கூட அவங்களால தயாரிக்கப்பட்ட சொந்த ரேடார்ஸால கூட இந்த மிசைல்ஸை கேப்சர் பண்ண முடியாது. ஏன் இது இந்த அளவுக்கு டெட்லியாக மாறுது? இதோட வேகம் மட்டும்தான் காரணமா, இல்லை இது வந்து விழுக்கக்கூடிய அந்த ஆங்கிள் மட்டும்தான் காரணமான்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இந்த மிசைலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு மிகப்பெரிய வரமே இதோட ஏர் லான்ச்டு வெர்ஷன் தான். பொதுவாக ஒரு பலிஸ்டிக் மிசைலானது கீழே தரையில இருந்து லான்ச் ஆச்சுன்னு வைங்க, அது கிளம்புனதுல இருந்தே ட்ராக் பண்ண முடியும். அது எந்த இடத்துல வந்துட்டு இருக்கு, எங்க போக போகுது, அதோட ட்ரஜெக்டரியை கால்குலேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஒரு இன்டர்செப்டர் மிசைலை அனுப்புறதுக்கு ஏற்ற டைமை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 நிமிஷம் கொடுக்குதுன்னு வைங்களேன் கிரவுண்ட்ல இருந்து லான்ச் பண்றது.
ஆனால் இந்த ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல் ALBM சொல்கிறாங்கல்ல, இதில் 3ல் 1 மடங்கு டைமை கூட இந்த ரியாக்ஷன் டைமாக கொடுக்காது. ஏன்னா இதை ஆல்ரெடி ஹை ஆல்டிடியூடில் வச்சு ஏர்கிராஃப்ட்லேருந்து லான்ச் பண்ணுறப்போ அது எடுத்ததுமே இந்த சாலிட் ஃபியூவல்டு ராக்கெட் மோட்டார்ஸை யூஸ் பண்ணுறதுனால எடுத்ததுமே அதை ஹை ஸ்பீடு அட்டைன் பண்ணும். அதோட தாக்குதல் நேரன்றது இப்போ முதல்ல சொன்னது ஒரு 5 நிமிஷம்னு வைங்க, வெறும் 1.5 நிமிஷத்துக்குள்ள இது இதோட டார்கெட்டை போயிட்டு அட்டைன் பண்ணிடும். அது ஒட்டு மொத்தமாக அழிச்சிரும். இது போகிற ஆங்கிள், அதோட வேகம், அது மட்டும் இல்லாமல் இதோட லான்ச் பிளாட்ஃபார்ம்னு சொல்லிட்டு இது எல்லாமே சேர்ந்து இந்த ஒரு மிசைலை ரொம்பவும் டெட்லியாக மாற்றுது. சரி, GPS signals இல்லாமல் இல்லை நேவிகேஷன் சிக்னல்ஸ் இல்லாமல் இந்த மிசைலால் எப்படி ஒர்க் ஆக முடியும்னு கேட்டிங்கன்னா, இதில் யூஸ் பண்ணப்பட்டிருக்க மற்ற 2 டார்கெட் ஃபைண்டிங் சிஸ்டம் தான் அந்த இன்ஃப்ராரெட் அண்ட் தெர்மல் இமேஜினிங். இதில் வந்து இந்த ஹீட் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்கல்ல, அதை மட்டுமே பயன்படுத்தி மொதல் கேட்டகரியில் இந்த மிசைலானது அதோட டார்கெட்டை ஃபைண்ட் பண்ணும். ஏன்னா இயற்கையாகவே ஒவ்வொரு பொருளுக்கும் அந்த ஹீட் சிக்னேச்சர்ன்றது மாறுபடும். ரெண்டாவது விஷயம் ஆப்டிக்கல் இமேஜிங் ஆர் டிவின்றது தான் இதில் ரொம்பவே முக்கியமாக பார்க்கப்படுது. இது இந்த டிவியை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு லைவான கேமரா அதோட பாத்தை கணிச்சு கரெக்டாக அது எந்த இடத்துல போய் விழணுன்றதை முடிவு பண்ணி இந்த மிசைலுக்கு கொடுக்கும். லைவ் டைம் டேட்டா ஃபீடிங் மாதிரி. அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த ஆப்டிக்கல் இமேஜ் தான். ஆல்ரெடி அந்த இடத்தோட இமேஜை ஆப்டிக்கல் இமேஜாக இந்த மிசைலுக்கு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இந்த மிசைல் டிராவலில் இருக்கப்போவே முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விஷுவல்ஸை இது கூட கம்பேர் பண்ணி இந்த இடம் தான் இதுன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா அந்த இடத்த போயிட்டு இது ஒரு தாக்குதல் நடத்தும். இந்த இடத்துல GPS சிக்னலும் தேவையில்லை, மற்றபடி எந்த ஒரு நேவிகேஷன் சிஸ்டமும் இந்த சேட்டலைட் ஓரியன்ட் சிஸ்டம் எதுவுமே இதுக்கு தேவையில்லை. இது மாட்டுக்குன்னு நான் உண்டு நான் என் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அதோட டார்கெட்டை போயிட்டு எக்ஸாக்டாக அடிக்கும். நம்ம வந்து போன தடவை பால்கோட்டில் பண்ண ஸ்ட்ரைக்குக்கு நம்மளோட விமானங்கள் எல்லாமே உள்ளே போயிட்டு அடிக்க வேண்டிய காரணமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு மிசைல் மட்டும் அப்போ ஆப்ரேஷனலாக இருந்துருச்சுன்னா நம்மளோட உரி செக்டார்ல இருந்தே இந்த மிசைலை லான்ச் பண்ணியிருந்தோன்னா நம்ம உள்ளே போனதாவது ஒரு 80 கிலோமீட்டர் தான். ஆனால் அதையும் தாண்டி 200 கிலோமீட்டரை தாண்டி போயிட்டு கூட இந்த மிசைலானது ஒட்டு மொத்தமாக அந்த டெரர் கேம்ப்ஸை அழிச்சிருக்கும். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால் இந்த மிசைலை தொட்டு கூட பார்க்க முடியாது. ஏன்னா இதில் பிராஸ்ட் ஃப்ராக்மெண்டேஷன் வார்ஹெட்டை யூஸ் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா பெனட்ரேஷன் வார்ஹெட்டை யூஸ் பண்ணாலும் சரி, இது போயிட்டு அந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பு பக்கத்தில் விழுந்து வெடிச்சதுன்னா ஒட்டு மொத்தமாக அதை அந்த இடத்துல இன்ஆப்ரேட்டபிளாக ஆக்கிடும். அந்த அளவுக்கு ஒரு டெட்லியான மிசைல். இப்போ ஏன் நம்ம இதை ரொம்ப முக்கியமாக சோதிச்சு பார்த்துருக்கோம்னா, நம்ம கிட்ட ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல்ன்றது ரொம்பவே கம்மியான எண்ணிக்கையில் தான் இருக்குது. அதோட உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்காகவும் இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு சில அதிநவீன ஆயுதங்களை வாங்குறதுக்காகவும் முதல் தொடக்கமாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த மிசைல் நம்ம இந்தியா கிட்ட வந்திருக்கிறது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய கேம் சேஞ்சராக மாறும், இந்த மிசைலுக்கு எதிராக சைனாவும் இல்லை பாகிஸ்தானோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வேலை செய்ய முடியுமா நீங்கள் நினச்சிங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் இந்த விடைபெறுவது உங்கள் ஆர்கே.